அனைவருக்கும் என் இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ நேற்றைய தினம் தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அதை பற்றியும், கரூர் பிரச்சாரத்தின் போது விஜய் அவர்கள் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை விமர்சித்து பேசியிருந்தார். அதற்கான பதிலடியாக தவெக தலைவர் விஜய் மீது சில குற்றச்சாட்டுகளை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்றைய தினம் பதிலளித்துள்ளார். ஸோ அதை பற்றியும் நான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். மேலும் அந்த கரூர் இன்சிடென்ட் பற்றி சில உண்மை தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் முழுசாக பேச போகிறோம். ஸோ நம்ம எங்கேயும் ஸ்கிப் பண்ண வேணாம், டீவியேட் ஆக வேணாம். ஸோ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ முதல் விஷயம், நேற்றைய தினம் தவெக தலைவர் கிட்டத்தட்ட ஒரு 72 மணி நேரம் 3 நாட்கள் கழித்து அவர் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அதாவது வீடியோ காணொலி பதிவாக வெளியிட்டிருந்தார். அதில் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருந்துச்சு அவர் என்ன மாதிரி மனநிலையில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருந்துச்சு. அதில் அவர் குறிப்பிட்டிருந்தது என்னென்னா, என்ன சிஎம் சார் பழி வாங்குறதுனா என்ன பழி வாங்குங்க, அவங்ககிட்டலாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் ரசிகர்களை எதுவும் பழி வாங்க வேண்டாம், தன்னோட ஆதரவு தொண்டர்களை எதுவும் பழி வாங்க வேண்டாம், தன் கட்சி நிர்வாகிகளை எதுவும் பழி வாங்க வேண்டாங்கிறத சொல்லியிருந்தார். மேலும் அவர் கூறியதாவது, அந்த கரூர் இன்சிடெண்ட்டில் நடந்த உண்மை சம்பவம் என்னென்னு மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. பட் இருந்தும் தகுந்த ஆதாரங்களுடன் கூடிய விரைவில் தெரியும் அப்படிங்கிற விஷயத்த அவர் முன் வச்சிருந்தார். ஸோ இப்போ என்னென்னா, நேற்றைய தினம் ஒரு வீடியோ பார்த்தேன். தவெக தலைவர் விஜய் அவர்கள் அந்த பிரச்சாரத்தின் போது ஒரு கரூர் செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர் பற்றி ஒரு பாட்டு பாடுறாரு. 10 ரூபா பாலாஜி, 10 ரூபா பாலாஜி, சாரி, பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுறாரு. அந்த டைமில் ஒருத்தர் கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் வந்து செருப்பு தூக்கி விஜய் அவர்கள் மீது வீசுறாரு. ஸோ அந்த மாதிரி செருப்பு வீசக்கூடிய நபர்கள் அந்த கூட்டத்துக்குள்ளே எப்படி போனாங்கிறது தான் முதல் கேள்வி. மேலும் அந்த டைமில் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்க சமயத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல போலீஸ் தடியடி அந்த இடத்துல நிகழ்த்தியிருக்காங்க. அவ்வளோ பெரிய கூட்டத்தில், அதுவும் கூட்டத்தின் நடுவிலே அந்த தடியடி ஒரு அசாதாரண சூழ்நிலை உண்டு பண்ணுமா இல்லை அது என்னன்னு புரியலை. அது காவல்துறை தான் அதுக்கான பதில் அளிக்க வேண்டும். மேலும் இன்னொரு விஷயம் என்னென்னா, தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார், கரண்ட் கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணங்கள் முன்னாடி சொன்னதுக்கும் இப்போ சொன்னதுக்கும் ஒரு முன்னுக்கு முரணாக இருக்கிறது. என்னன்னா, முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, கரண்ட்டே கட் பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ளே போனாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறினாங்க, அதனால தான் கரண்ட் கட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. இதனை அடுத்து அந்த கூட்டத்திலேயே சில பேர் கத்தியெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, கிழிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் அவர்கள் வீடியோ போட்டிருந்தார். மேலும் ஒரு பெண்மணி தனது குழந்தை ஒரு துடிப்பு இருந்ததாகவும் அந்த அந்த குழந்தைய அங்கேயும் இங்கேயும் எடுத்துகிட்டு போனாங்க. அது துடிப்பெல்லாம் இருந்துச்சு. பட் என்னென்னமோ ஊசி போட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தெரில, மேபி அவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு தெரியல. பட் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுதான் இப்படி வந்து ஏன் குழந்தைக்கு வந்து ஊசிலாம் போட்டிருந்தாங்க, அவங்க துடிப்பெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடந்திருக்குமோ அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆகுது. பட் இப்போ வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எதிர்பார்ப்பது என்னென்னா, அந்த கரூர் 41 பேர் கூட்ட நெரிசலில் இறந்ததை பற்றி தனிநபர் ஆணையம் அமைச்சிருக்காரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். பட் இப்போது எல்லாரும் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, ஒரு சஜஷன் என்னென்னா, அவங்க கேட்குற ஒரே விஷயம் சிபிஐ விசாரணை இதில் நடத்தப்பட வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம். ஏன்னா உண்மையாக வந்து எல்லா விஷயமும் வரணும்னா சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கேட்குற ஒரே ஒரு விஷயம். ஸோ மேலும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு அந்த வீடியோவில் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார். தனக்கு அந்த அசாதாரண சூழலில் தனக்கு ஆதரவாக பேசிய அனைத்து தலைவர்களுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அவர் அந்த டைமில் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மற்றும் பாமகவின் தலைவர் மற்றும் முன்னாள் சுகாதாரத்துறை மற்றும் குடும்ப நல அமைச்சர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருந்தாங்க. மேபி இது நாளைக்கு ஒரு கூட்டணியாக மாறுமா அப்படின்னு கேட்டால் மேபி நடக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியான திமுக மீது பல விமர்சனங்கள் வந்து கொண்டே தான் இருக்குது. ஏன்னா அராஜக போக்கை முன்னெடுக்கிறதாங்கிறது டவுட்டாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் யாருன்னே தெரியாமல் இவங்க பாட்டுக்கு நிபந்தனையற்ற ஜாமீனில் வர முடியாத அளவுக்கு கேஸ்லாம் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மேலே வச்சிருக்காங்க, சாரி போட்டிருக்காங்க. மேலும் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவை கைது செய்த தேர்தல் மேலாண்மை செயலாளர் அவர்கள், தவெகவின் தேர்தல் மேலாண்மை செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்களை கைது செய்ய அவர் அலுவலகத்துக்கே போயிருக்காங்க. ஸோ இது மட்டுமா அப்படின்னு கேட்டால் பல நிகழ்வுகள். கரூரில் ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அதில் ஒரு சில வாசகங்கள் ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. அந்த வாசகங்கள்லாம் ஒட்டியிருக்காங்க. அவங்ககிட்ட போய் கேட்கும்போது யார் ஒட்ட சொன்னான்னு சொன்னதுக்கு சுப்ரமணியம் மற்றும் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒட்ட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் மாணவர் அமைப்புன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு சிலர் வந்து விஜயின் வீட்டுக்கு முன்னாடி போய் போராட்டம் பண்ணுறாங்க, சாரி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா டிஎம்கேவை சேர்ந்தவர். ஸோ டிஎம்கேவை சேர்ந்தவர் ஒருத்தர் வந்து மாணவர் சங்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு நம்ம கேட்கல. ஆல்ரெடி இந்த பிரச்சனையில் வந்து டிஎம்கே சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த கூட்ட நெரிசலுக்கு முழுக்க முழுக்க காரணம் அரசியல் பழிவாங்கலாக இதை முன்னெடுத்ததே வந்து திமுக தான். இதை வந்து உள்ளே வந்து திமுக காரங்க உள்ளே புகுந்து அந்த கூட்ட நெரிசல் வேணும்னே பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட இது இருக்கும். இந்த டைமில் இவங்க இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறது இன்னும் சந்தேகத்தை உண்டு செய்கிறது என்று தவெகவினர் மற்றும் பாஜக, பாமக, அதிமுக போன்ற கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் அதன் தொண்டர்கள் விமர்சித்து வருகிறார்கள். இன்றைய தினம் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் விஜய்க்கு பதிலடி தரும்படி அந்த 10 ரூபா மேட்டர் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத வந்து விஜய்க்கு தெரியாமல் அந்த பாட்டு பாட போகிறதில்ல. ஒவ்வொரு டாஸ்மாக்லேயும் ஒரு ஃபிக்ஸ்டு ரேட்னு ஒன்று இருக்கும், ஒரு ஒரு அந்த லிக்வருக்கு. ஸோ அதற்கு மேலே அந்த குவார்ட்டராக இருந்தால் 5 ரூபா. ஸோ பேஸ்ட் ஆன் அந்த அதோட குவான்டிட்டி அதுக்கு 5 5 ரூபா சேர்த்து சேர்த்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இப்போன்னு இல்லை, அதிமுக காலத்தில் இருந்துச்சு. இப்போது மக்களோட கேள்வி என்னன்னா, ஆமாம் இருந்துச்சு, அதை ஏன் நீங்கள் தடுக்கலின்னு தான் செந்தில் பாலாஜி அவர்களிடம் அவர் கேட்டார். பட் அவருக்கு அதுக்கு வந்து அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, 37 வழக்குகள் இருக்குது, 37 கேஸில் 7 கேஸோ என்னமோ தான் திமுக ஆட்சியின் போது இடியினால் தொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ என்ன நம்ம கேள்வி என்னன்னா, திரு செந்தில் பாலாஜி அவர்களிடம் நீங்கள் அந்த சொன்னீங்கல்ல, அப்போ அந்த துறையின் அமைச்சர் யார், நீங்கள் அப்போ எந்த கட்சியில் இருந்தீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம கேள்வியே. மக்களோட கேள்வியாக நான் முன்வைக்கும் கேள்வி அது மட்டும்தான். கேஸ் இருந்ததெல்லாம் ஓகே, போக்குவரத்து துறையில் நீங்கள் லஞ்சம் வாங்கி நான் லஞ்சம் வாங்கினேன் இல்லைன்னா சொல்ல, அதை திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லி தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த இடி கேஸில் உள்ளே போனீங்க. அது இன்னும் கிளியர் ஆகாமல் தான் இருக்குது. ஜாமீனுக்கு நீங்கள் எத்தனை வருஷமாக எத்தனை டைம் அலைஞ்சிங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட பல முறை முயற்சி செய்து உங்களால் ஜாமீன் பெற முடியாமல் கடைசியாக வந்து அது நீங்கள் வெளியே வரும்போது அண்ணாமலை அவர்கள் வந்து இங்கே கிடையாது. இருந்திருந்தால் நீங்கள் வெளியே வந்திருக்க மாட்டீங்க, அது தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஸோ இதுக்கு மேலேயும் திமுக அரசின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. நான் இந்த கட்சி சார்பாக பேசுகிறேன், அந்த கட்சி சார்பாக பேசுகிறேன்லாம் இல்லை. ஒரு குற்றம் நிரூபிக்கப்படும் முன்னே வந்து எல்லாத்தையும் கைது செய்கிறீங்கன்னா உங்கள் ஒவ்வொரு துறையின் அமைச்சர் மீதும் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன, பல வழக்குகள். இது தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாலாம் நான் பேசவே இல்லை. அந்த குற்றத்தை செஞ்சது அவர் தானா அப்படின்னு அவர் தானா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து இதுக்கு வந்து திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியது போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கலெக்டரை, அந்த மாவட்ட ஆட்சியரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம். எஸ்பி, இந்த மாவட்ட கண்காணிப்பாளர் அவரை, காவல் கண்காணிப்பாளர் அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். அந்த குறுகிய சாலையில் ஏன் வந்து நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்க? ஏன்னா அத்தனை கூட்டம் வரணும், எல்லா இடத்துலையும் வந்து விஜய் தனக்கான கூட்டத்தை அவர் காண்பித்து கொண்டு தான் வருகிறார். நீங்கள் ஏன் அந்த குறுகலான சாலையில் நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எப்படி அங்கே 10,000 பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி ஜட்ஜ் பண்ணீங்க? எல்லாமே நீங்கள் வந்து அடுக்கடுக்கான கேள்விகள் உங்கள் மீதும் இருக்கின்றது. ஆனால் ஜாமீன்லேயே வர முடியாத அளவுக்கு கேஸ் ஃபைல் பண்ணுற அளவுக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் என்ன செய்தார்? தப்பு நடந்திருக்கு, இல்லைன்னா சொல்ல, ஆனால் தப்புக்கு யார் காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம ஆராய வேணும். விஜய் அவர்கள் மீதும் தப்பு இருக்குது. அவர் கொடுத்த இடம் அவருக்கு பத்தாதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக அவர் வந்து அதை நிராகரிச்சிருக்கணும். அவர் கோர்ட்டு போய் வேறு இடத்த வாங்கிட்டு அதுக்கப்புறம் பிளான் பண்ணிருக்கணும். அவங்க பிளானிங்கில் தப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னா மறுக்கவே முடியாது. தவெகவினர் என்ன விமர்சனம் பண்ணாலும் பரவாயில்ல, கேட்ட இடம் கிடைக்கலையா, அங்கே பிரச்சனை ஆல்ரெடி வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒருத்தர் வந்து 3 நாளைக்கு முன்னாடி ட்வீட் போட்டிருந்தார். ஒரு மகா அந்த கும்பமேளா மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. அது மாதிரி நடந்திருக்கு. இப்போ இது வந்து போட்டது யாருன்னா ஒரு திமுகவினர், திமுக கட்சிக்காரன் ஒருத்தன் போட்டிருக்கான், ட்வீட்டாகவே போட்டிருக்கான். இதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே இருக்குது. ஏன் அதை வந்து விஜய் அவர்கள் வந்து மறுக்கலை? இந்த இடத்த கொடுத்ததுக்கு ஏன் மறுக்கல? கூட்டம் வருதுன்னு தெரியுது. அங்கே வந்து அவ்வளோ கூட்டம் வரும்போது உண்மையாலுமே சொல்கிறேன், அவருக்கு வந்து இந்த மாதிரிலாம் அரசியல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, அவரோட தங்கச்சி இறந்ததை இன்னுமே அவரால் மறக்க முடியாதனால தான் அவரோட காரோட நம்பர் முதற்கொண்டு அவர் தங்கச்சியின் பிறந்தநாளை போட்டு வச்சிருக்காரு. ஸோ இப்போ நம்ம ஃபைனலாக என்ன கன்க்ளூட் பண்ணுறோன்னா, இதற்கான இந்த கரூர் சம்பவத்தை பற்றிய விஷயங்களுக்கு சிபிஐ விசாரணையே வேண்டும். மேலும் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்றைக்கு கொடுத்த விளக்கமானது ஒப்புக்கொள்ள முடியாது. ஏன்னா 37 வழக்கு இருக்குன்னு 37 வழக்குலையும் நீங்கள் தானே சம்மந்தப்பட்டிருக்கீங்க, வேறு யாரும் சம்மந்தப்படலையே. நீங்களே தான் சம்மந்தப்பட்டிருக்கீங்க 37 வழக்குலையும். அந்த அதிமுக ஆட்சியில் அமைக்கும் அதிமுகலையும் நீங்கள் இருந்தபோது ஊழல்வாதியாக தான் இருந்திருக்கிறீங்க. அதை தான் நீங்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரீங்க. ஸோ இதுக்கு மேலும் திமுகவின் பிண அரசியல் வேலை செய்யாது. மேலும் இன்னொரு விஷயம் என்னென்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தார், சாரி ட்வீட் போட்டிருந்தார் அன்புமணி அவர்களை விமர்சனம் பண்ணி. அன்புமணி அவர்கள் கேட்ட கேள்வியில் என்ன தப்பு இருக்குது? கள்ளக்குறிச்சியில் 61 பேர் சாகும்போது அங்கே எட்டி கூட பார்க்க முடியாத ஒரு கல்வித்துறை அமைச்சர், நீங்கள் வந்து அன்புமணி அவர்களை விமர்சனம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு என்ன தைரியம் இருக்கும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே? 60 பேர் செத்தாங்க, ஒரு வீட்டை எட்டி பார்த்துருப்பீங்க, 10 10 லட்சம் கொடுத்தீங்க. அந்த கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன கண்டிஷன்ஸ் போட்டீங்க மறுபடியும்? அதுக்கப்புறம் இன்னுமே தலைவாசல் அந்த பகுதியில் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டாங்க, கள்ளச்சாராயம் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்க. அதற்கான நடவடிக்கையாக திமுக அரசு என்ன எடுத்தது? இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா உங்களால்? திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, நடிக்கலாம், ஓரளவுக்கு நடிக்கலாம், பட் ரொம்ப காலத்துக்கு நடிக்க முடியாது. மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க நீங்கள் நடிக்கிறீங்க. இந்த முட்டு கொடுக்குற பாய்ஸ் மட்டும்தான், அந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்குற பாய்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. But not all the time. One day they will reveal your face. Okay, so இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. தயவு செய்து இதை பற்றி ஏதாவது குறைகள் இருந்தால் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை தெரிவிக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருபாகரன். நன்றி, வணக்கம்.